பண்ணிட்டேன்.
ஆ போடு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, நாங்க மூணு பேரும் வந்துட்டு விளையாண்டுக்கிறோம், பிஸ்னஸ் விளையாண்டுக்கிறோம்.
அப்படிதான் காயின் அடிச்சு செதி செதுக்கி விடும்.
ஆ இல்ல போண்டி விளையாண்டுக்கிறோம்.
கொண்டா நானு
ஐயோ நீ
சமைக்கிறதெல்லாம் ஒரு கலை.
ம்
சில பேர் ஐயோ சமைக்கணுமா அப்படின்னு வந்து இது பண்ணுவாங்க.
ஆமா. தீ மகன் என்னப்பா பண்றீங்க?
அப்படியெல்லாம் இல்லை.
கல்லு பொறுக்கி தந்தேன்.
ஆ
அவன் எடுத்து டப்பாக்குள்ள போடுறான், மறுபடியும் வெளியே போடுறான், அப்புறம் எடுத்து தர சொல்றான்.
ஆ நீ அதுக்கு வந்து பொறிக்கு போடுறதுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டுக்கிற. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூரி சுடுற ஆளை பூரி சுட ஆரம்பிச்சாச்சு. பாருங்க, இந்த அளவுக்கு சுட்டு போட்டாச்சு. இந்த அக்கா வந்து பூரி உருட்டிகிட்டு இருக்காங்க. நான் வந்து தேய்ச்சிட்டு இருந்தேன்.
என்ன ஒரு ரெண்டு நாளைக்கு தேவையானதை இது பண்ணி வச்சிருப்பீங்க கிடக்குது.
இல்லை ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டை பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க நம்ம எங்கே இருக்கிறோன்ட்டு. எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கிறோம். நானும் ஆதிக்குட்டி இப்போ எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கோம். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு மாமா இங்கே கொண்டாந்து விட்டுட்டாங்க. சரி இருங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து கூட்டிகிட்டு போகிறேன், எனக்கு தூக்கம் வருது, நான் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த மாலை நேரத்தில் எங்கள் அம்மா வீட்டில் என்னென்ன வேலை செய்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு ரொட்டீன் விலாக் வரப்போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் வெளியே கிளம்பிட்டாங்க. நம்ம வரவுமே என்னடா சத்தமே இல்லாமல் கையை மட்டும் ஆட்டுறேன், போயிட்டு வர்றேன் அப்படிங்கிறீங்களா? என்ன வாங்கிட்டு வர போகிறீங்க?
கேரம் போர்டு வாங்கிட்டு
கேரம் போர்டு வாங்க போறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குழந்தை வந்து இப்போ தான் கேரம் போர்டு வாங்கணுன்ட்டு போகுது.
Hey, I am carrom board state player.
State play இது எனக்கு தெரியாதுடா இது நாள் வரைக்கும்.
ஏன் உனக்கு சத்தியமே தெரியாது?
ஸ்டேட் பிளேயர்னு தெரியாது, விளையாடுவேன்னு தெரியும், பட் ஸ்டேட் பிளேயர்னு இப்போ தான் தெரியும். நீ சொல்லிதான் பார்க்குறேன்.
வந்து பார் பார்.
சரி போய் வாங்கிட்டு வாங்க.
சரி போயிட்டு வாங்கிட்டு வரேன்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சொன்ன மாதிரி போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வெயிட்டாக இருக்குதாம்மா? நான் பிடிக்கிட்டா?
இல்லைம்மா, வெயிட்டெல்லாம் இல்லை, முன்ன வெயிட்டெல்லாம் இல்லை.
வெயிட் இல்லை, முன்ன மாதிரிலாம் வரதில்லை.
இது
அவன் புன்னகை பார்த்துக்க அவன் மூஞ்சியில், ஏ வாங்கிட்டோமே அப்படின்ட்டு.
ஆமாம், அப்போல்லாம் ஒரு ஆள் தூக்கவே முடியாது வெயிட்டு.
என்ன ஆமாம், ஒரு தடவை நாங்கள் இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா வேலை செஞ்சு கம்பெனியில் சம்பளம் வாங்கிட்டு வந்த அன்னைக்கு எங்கள் அண்ணன் நைட்டு எனக்கு கேரம் போர்டு வேணும்னு அடம் பிடிச்சி போய் வாங்கிட்டு வந்தோம் நைட்டில்.
அந்த நேரத்தில் ஆட்டோ பிடிச்சி கொண்டு வந்தோம்.
ஆமாம், அப்பா அவனுக்கு அண் அண்ணனுக்கு எத்தனை வயசுமா?
அவன் என்ன நாலாவது என்னமோ படிக்கிறான்.
நாலாவது.
ஆமாம்,
இப்போ அப்பா ஆசைப்பட்ட மாதிரி இப்போ எருமக்கடா வயசாகி ஆசைப்பட்டுருக்குறான் பார்த்துக்கோங்க. யாருக்கெல்லாம் கேரம் போர்டு விளையாட பிடிக்கும்னு சொல்லுங்க.
சின்ன போர்டா இருக்கு.
வரான் பாருங்க.
எது இது சின்ன போர்டா?
இதா
எங்கள் அப்பாவோட ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா சின்ன போர்டுங்களாமா,
இந்த இவ்வளோதான்
இதுதான் பெரிய போர்டு.
இருக்கிறதுலே பெருசா.
இருக்குது. ஆயிரம் ரூபா சொல்கிறான்.
ஆமாம், நம்ம முதல்ல வாங்கினது இதை விட சின்னதாக தான் வாங்கியிருந்தோம்.
இல்லை, இது பெ அப்போ வாங்கினது பெருசு.
அப்பா வாங்கின அளவே தாம்மா இதுவுமே இல்லையா?
ஆஹா, அப்ப வாங்கினது சின்னது, இதை விட சின்னது.
அதைத்தான் நானும் சொன்னேன், அம்மா பெருசுங்கிறாங்க. அப்பா வாங்கினதை விட இப்போதான் பெருசாக வாங்கியிருக்கிறோம்.
எஸ், எனக்கு தகுந்த மாதிரியே வாங்கிக்கிறேன்.
ஆ
அப்ப சின்ன பையனா இருந்தா சின்ன போர்டு, இப்ப பெரிய பையனா இருக்கிற பெரிய போர்டு.
ஆ இப்போ பெரிய பையனாயிட்டா எனக்கு கேரம் போர்டுனாவே நான் விளையாண்டதான் ஞாபகத்துக்கு வருது. எவன் ஆமாம், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஒரு தடவையா ஜெயிப்ப, ஒரு தடவையா ஜெயிப்ப.
அந்த ப கருப்பு கலருக்கு வந்து பத்து பாயிண்ட் இல்லை, அப்போ வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் ஜெயிப்பேன், நான் ஒரு காயினாவது போட்டுருவேன், ஒரு காயினாவது போட்டுருவேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் போண்டியாக ஆடிட்டே இருப்பேன்.
ஆமா,
அப்புறம் இவர் வந்து பெருந்தலைவர் எங்கள் அப்பா இருக்கிறாரு பாருங்க, ஸ்ட்ரைக்கரே தள்ள தெரியாது, இந்த ஒரு வாரில் இப்படி தள்ளி விடுவார் யார். அப்புறம் அவரே கை ரெட் காயினால குழி குழி இப்படி கையில தள்ளி விட்டு போட்டு விழுந்துருச்சு விழுந்துருச்சு அப்படிம்பாரு. ஏப்பா எப்படியெல்லாம் இப்போ எங்களை ஏமாத்தி இருக்கிறீங்க.
என்ன பே
ஏமாறுறவங்க இருக்கிறவங்க ஏமாத்துறவங்க இருப்பாங்க.
ஆ எங்களை ஏமாத்திட்டு நீங்கள் பெருமையாக சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆ பாருங்க, டியூட்டி கிளம்பிட்டாரு.
ஆமாம்.
அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாருங்க. நகருப்பா, அவன் போய் ஓப்பன் பண்ணுறதை பார்க்கலாம். விளையாடலாமாடா அண்ணா இப்போவே?
ஒரு மேட்ச் போடுவோமா?
ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆதிக்குட்டி வந்து தூங்கிட்டு இருக்கிறாரு.
வா.
நீ ஓப்பன் பண்ணி வீடு வரேன். காலையில் காரில் போகும்போது கொஞ்ச நேரம் தூங்கினா தான் கோயிலுக்கு பக்கத்தால் வந்துட்டு அப்புறம் தூங்கவே இல்லை. இப்போ தான் திறப்பு விழா நடத்தியாச்சு கேரம் போர்டுக்கு.
ஏ
எஸ் எஸ் எஸ்
எத்தனை வருஷமா வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்து இன்னைக்கு தான் வாங்கியிருக்கிறேன்.
வாங்கியிருக்கிறேன். இதே உனக்கு டைலாக் என்ன தெரியுமா? வடிவேலோட டைலாக், கடவுளே எத்தனை நாட்கள் அப்படின்னு சொல்கிறது.
என்ன போர்டு கேட்டாங்க?
அக்கா படஸ்டடா ஆண்டவா.
என்ன போர்டு கேட்டேன்?
மா என்ன பண்ண போறப்போ?
என்னம்மா இப்போ மாவு கரைச்சிட்டு இருக்கிற பணியாரம்.
பணியாரத்துக்கா? ஆமாம்.
ஆமாம், காலையில் ஆட்டி வச்சுட்டு கோயிலுக்கு வந்தேன்.
ஆ காலையில் ஆமாம் ஆமாம் மாவாட்டிட்டு இருக்கிறேன்னு சொன்னேன். புளிச்சிருச்சா?
ஆ புளிச்சியா?
அடிக்கிற வெயிலுக்கு புளிக்காமல் இருக்குமா?
அது என் கைக்கு சீக்கிரம் புளிச்சிடும்.
ஆ என் கைக்கு தான் புளிக்கவே மாட்டேங்குது மாவு.
என் கைக்கு வா பொங்கி வ வேறு எவ்வளோ தான் வச்சுட்டு போனேன், எவ்வளோ தூரம் வந்துருக்குது பாரு.
பொங்கி வந்துருச்சு.
ம் ரெண்டு பாத்திரத்தில் வச்சேன் பாரு. இந்த இங்கே ஒன்று இருக்கு.
ஆட்டினது இந்த ரெண்டு தான்.
ஆமாம், பக்கெட்லாம் அதில்.
சரி சரி, இது வரும் உனக்கு இன்னும் ஒரு மூணு நாளைக்கு. ஆ
ஆ
பாருங்க, எங்கள் அப்பாவுக்கு இப்போ ஈவினிங் வந்து இதுதான் பணியாரம் சுட்டு கொடுக்க போகிறாங்க.
பணியாரம்,
சட்னி என்னம்மா?
இந்த கார சட்னி, தக்காளி, வெங்காயம், வரமிளகா, உப்பு.
எங்க ஆ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா பச்சையாகவே அரைச்சிருவாங்க.
ம் கொதிக்க வச்சாங்க.
அரைச்சி அப்புறம் கடுகு போட்டு தாளித்து கொடுத்துருவாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த சட்னி தான் ரொம்ப பிடிக்கும். பணியாரம், அந்த என்ன தக்காளி சட்னி, கார சட்னி.
கார சட்னி.
ஆ எனக்கு இது விளையாடுறது கொஞ்சம் மறந்து போச்சுடா அண்ணா.
ம்
அந்த கிரெட் காயினும் இதெல்லாம் ஞாபகம் இருக்குது, எப்படி அடிக்கிறது, இது ஏறோ, இது என்ன சொல்லுவோம் என்ன
இதுக்கு பேர் என்ன எனக்கே மறந்து போச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
இது வந்து ஏ ஏரோ ஆ இது வந்து என்ன
இது ஏராவு, இதுதான் பிளேஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம்னு நினைக்கிறேன்.
மறந்து போச்சு.
பிளேஸ்ன்னு நினைப்போம்.
நம்ம சின்ன பிள்ளைகள் வளரும்போது ஒரு அண்ணா சொல்லுவார்ல, கிணறு கிணறு, இது ஏரியா, இது ரோடா என்னமோ சொல்லுவா அப்படி பங்கு பிரிச்சு.
ஆ இது கிணறு. இதில் பிளாக்குக்கு பத்து பாயிண்ட்டு, ஒயிட்டுக்கு இருபது பாயிண்ட்டு, ரெட்டுக்கு ஐம்பது பாயிண்ட்டு.
ஆ ஆ இருபது பாயிண்ட்டு, ஐம்பது பாயிண்ட்டு. ஆமாம், ரெட்டு போட்டால் ஃபாலோ போடணும்
ஆமாம். அப்புறம் நாற்பது பாயிண்ட் வாங்கினா இந்த கோடு நாற்பது பாயிண்ட், இதுக்கு அறுபது பாயிண்ட் ஏரோ மார்க்கு, எண்பது பாயிண்ட் புலி, இதுக்கு வந்து நூறு மார்க்கு.
கோடு. ஆ ஆ ஆமாம், ஏரோக்கு. ஆ குளிக்கி. ஆ
அதாவது நூறு பாயிண்ட்டுன்னா டோட்டலாக மேட்ச் முடிஞ்சுன்னு அர்த்தம்.
அதுதான். சரி, இப்போ நம்ம விளையாட போகிறோம்.
கண்டிப்பாக
பண்ணிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நாங்கள் மூணு பேரும் வந்துட்டு விளையாண்டுக்கிறோம்.
போடு. அப்படிதான் காயின் அடிச்சு செதுக்கி செதுக்கி விடுவோம்.
பிஸ்னஸ் விளையாண்டுக்கிறோம். ஆ இல்லை, போண்டி விளையாண்டுக்கிறோம்.
கொண்டா நான்
ஐயோ, நீங்கள் யாரும் இவ்வளோ நேரம் ஆடி இங்கே வேறு மூணே காயின் தான் போட்டிருக்கிறேன். டச் விட்டு போச்சு. இல்லாட்டி இவ்வளோ தான் போடு. ரெட் காயின் போட்டாங்க. உங்கள் அண்ணன் வந்து இல்லை டச் விட்டாருனாலும் பொழுதுக்கு லொலக்கு லொலக்குன்னு போட்டே இருக்கிறாங்க பாருங்க காயின்.
யாருக்கெல்லாம் கேரம் போர்டு விளையாட பிடிக்கும்னு சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நானே எங்கள் அண்ணனும் இப்போ தான் கேம் விளையாண்டுருந்தோம். இப்போ போண்டியாக்கி என்னை முடிச்சு விட்டான். டைம் ஆகிட்டே இருந்தங்காட்டின்னு எப்போ மாவு பேசுறது சாமி, நானே மாவு பேசுகிறேன்ட்டு இங்கே பாருங்க. நைட்டுக்கு பூரி சுடுறதுக்கு வந்து அம்மா மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மாமாவுக்கு வந்து நான் சுட்டா பூரி வந்து கடுசாக்குதாம்மா, எங்கள் அம்மா சுடுற பூரி வந்து சாஃப்டாக இருக்குதுங்களாமா. ஏம்மா?
ஆமா.
அதனால் இப்போ வந்து மருமகனுக்கு வந்து அம்மா பூரி ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க பூரிக்கு.
ம்
அப்புறம் குழம்பு சூப்பராக இருந்துச்சுங்க. அன்றைக்கி கேரட் பீன்ஸ் போட்டு குருமா வச்சுருந்தாங்க, பட்டை கிராம் சோம்பெல்லாம் போட்டு. இன்னைக்கு வந்து அந்த ரெசிபி பார்க்க போகிறோம், எப்படி செய்கிறாங்கன்ட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்க. பாருங்க, ஆதிக்குட்டி எந்திரிச்சாச்சு. வந்தோடனே காயினுக்கு போயிட்டு வருவாருங்க. ஆ சாமி, இவன் முழிச்சிட்டு இருக்கும்போது விளையாண்டோம்னா வேணா கரெக்டாக போர்டுக்கு நடுவால் வந்து உட்காந்துக்குவான். என்னதுமா அது?
தாயம் விளையாண்டாலே வந்து உட்காந்துக்கிறான்.
ஆமாம், கொண்டா சாமி, இது வேண்டாம், நம்ம கேரம் போர்டு விளையாடலாம். இங்க பாருங்க, கேரம் போர்டு அந்த கீழே அடியால் இருக்குது, குழியில் காயின் வந்து எடுக்க முடியாதுன்ட்டு இது ஒட்டிட்டு இருக்கிறான் பாருங்க. எங்க அண்ணன் கோன் அறுத்து நாலா பக்கம் ஒட்டிட்டு இருக்கிறாங்க. இதுன்னு விக்கல் இப்படி வருது ஒரு மாதிரியா. கொட்டிட்டியாம்மா கீழே? சந்தோஷமா? சரி விளையாடுங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூரிக்கு வந்து மாவு அம்மா பிணைஞ்சு வச்சுட்டாங்க. இப்போவே இது ஒரு மணி நேரம் பக்கம் ஊறிடுச்சு.
நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், எந்த அளவுக்கு மாவு ஊறுதோ அந்த அளவுக்கு பூரியாக இருந்தாலும் சப்பாத்தியாக இருந்தாலும் சாஃப்டாக வருதுங்க. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து நம்ம அரைக்க வேண்டிய பொருட்கள். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து அஞ்சு எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு கொஞ்சம் கொஞ்சம், அப்புறம் இஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு கட்டை பூண்டு, அப்புறம் சோம்புங்க.
ம்.
இதை மட்டும். அப்புறம் வந்து இங்கே பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு கப் அளவு, பொட்டுக்கடலை இந்த அளவு எடுத்திருக்கோம். இதையெல்லாம் வந்து அரைக்க போகிறோம். நாங்கள் வந்து ஒரு ஆறு பேர்த்துக்கு தேவையான அளவு செய்யறதுக்கு வந்து இந்த மெஷர்மெண்ட்டு.
ஆமா.
நீங்கள் ரெண்டு பேர் இருந்தீங்கனாலும் சரி, இல்லை உங்கள் ஃபேமிலியில் எக்ஸ்ட்ரா இருந்தீங்கனாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகள் போட்டுக்கோங்க.
ம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் வந்து குட்டி சைஸில் இருந்தாங்காட்டின்னு மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம்.
ம்.
இந்த சைஸில் இருக்கிற வெங்காயத்தை மூணு வந்து இந்த மாதிரி முட்டை கறிவோம் இல்லைங்களா, முட்டை பொடி மாஸ்க்கு அந்த மாதிரி வந்து எடுத்து அரிஞ்சிருக்கோம்.
ம்.
அப்புறம் ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கேரட் பீன்ஸ் வந்து கழுவி இந்த அளவுக்கு அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். சரிங்க, நம்ம இதையெல்லாம் இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாங்க.
பார்க்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி காட்டாமல் விட்டுட்டேன். தக்காளி ஒரு குட்டியூண்டு தக்காளி வந்து இப்படி அரிஞ்சு எடுத்திருக்கோம். இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சிடலாம், குழம்பு தாளிச்சிடலாம். பாருங்க, தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டுங்க. ஆ
எண்ணெய் சூடாயிடுச்சு.
ஆ
கடுகு அரை அரை ஸ்பூன்.
கடுகு அரை ஸ்பூன் பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் டென் ஸ்டெப் பேக் போய்க்கிறேன் பொரிக்கும். பாருங்க, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் போட்டுக்கலாங்க.
ம்.
எப்படிம்மா பயப்படாமல் பக்கத்துலேயே நின்றுக்கிறேன்?
அப்புறம் சமைக்கிறதுன்னு அந்த வீட்டுக்குள்ளேயே போய் நிற்க முடியும்.
கடுகு போட்டால் வந்து பின்னாடி வந்துடும்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. வெளி வரல இல்லை, மேலே தெரிக்கல.
அது எப்படி எனக்கு மட்டும் தெரிக்குது?
அது என்னன்னு தெரியல. ம், இந்தா போட்டாச்சு.
இங்கே பாருங்க, வெங்காயம் போட்டாச்சு.
ம் ம்
வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய். இப்போ இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணுமா இல்லை சும்மா கண்ணாடி பதம் வந்தால் போதும்?
இல்லை இல்லை, சும்மா கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப வதங்க வேண்டியதில்லை.
சரி, இது வந்து பார்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்த அளவுக்கு வதங்கினா போதுங்க.
வ ம் ம் மனம் சமைக்கிறதெல்லாம் ஒரு கலை.
ம்
சில பேர் ஐயோ சமைக்கணுமா அப்படின்னு வந்து இது பண்ணுவாங்க.
ஆமாம்
அப்படியெல்லாம் இல்லை. வீ நம்ம சமைச்சு சந்தோஷமாக சமைச்சோம்னா அது நல்லா டேஸ்ட்டாக, ஒன்றுமே ஓடாட்டி டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம்.
எங்கள் பாட்டியெல்லாம் சமைச்சதுன்னா வெறும் கருவேப்பிலை, வரமிளகா, சின்ன வெங்காயம் இது மட்டும் போட்டு புளி தண்ணி ஊற்றி தான் வைக்கும்.
ம் ம் ம்
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு வாங்கி வாங்கி சாப்பிடுவேன்.
பாருங்க,
இப்போ அந்த டேஸ்ட் வரமாட்டேங்குது எனக்கு.
வர மாட்டேங்குது.
அவங்களெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறேன்.
ஆமாம், என்னையெல்லாம் வளர்த்துனது எங்கள் கொள்ளு பாட்டி தாங்க. எங்கள் அம்மாவோட பாட்டி இருந்தாங்க.
ஆமாம்.
எங்களை அப்படி பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அத் பாட்டி வந்து கேரளா. எங்கள் அம்மாவும் அப்படி தான், பாலக்காடு தான். மலையாளம் நல்லா பேசுவாங்க.
ம்
எங்கள் அம்மாச்சி தான் நான் பார்த்ததில்ல, ஃபோட்டோவில் தான் பார்த்துருக்கோம்.
வெங்காயம் வதங்கிடுச்சு.
பாருங்க, இப்போ வெங்காயம் வந்து வணங்கிடுச்சு. இப்போ அரிஞ்சு வச்ச தக்காளி போட்டுக்கலாங்க.
இந்த தக்காளி ம்
தக்காளி வந்து அதிகமாக போட்டோம்னா புளிப்படிச்சிருங்களாமா. அதனால வந்து ஒரே ஒரு தக்காளி, ம் ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க.
சும்மா டேஸ்ட்டுக்கு அது வதங்கறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
ஆ தக்காளி வந்து உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிரும்.
ம்
அதுக்காக உப்பு போட்டுக்கலாங்க.
தக்காளி வதங்கிடுச்சு.
ம்
ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஆ சரிம்மா.
இல்லைன்னா அது வெள்ளையாக இருக்கும் குழம்பு. இந்த ம் ம் ஆமாம், மஞ்சள் போட்டுக்கலாம்.
குழம்பு ஆமாம், அது வெள்ளை குருமாவாயிரும். மஞ்சத்தூள் போட்டால் மஞ்சள் குருமா. ம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
ம் பெரட்டி விட்டுட்டு அப்புறம் காய் எடுத்து கொட்டிக்கலாம்.
சேர்த்துட்டு அப்படியே பரட்டி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் ஓகே. இப்போ இந்த பதத்தில் வந்து நம்ம காய் போட்டுக்கலாங்க.
ம் ம்
ம்
காயை கொட்டி ரெண்டு வணக்கு வணக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ சரி, காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
காய் வேகிறது ஆ தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வெந்ததுக்கப்புறமா மசாலா ஊற்றிக்கலாம்.
நம்ம மசாலா அரைச்சதை ஊற்றிக்கலாம். ம் பாருங்க, காய் வந்து இப்போ எண்ணெயில் கொஞ்சம் அப்படியே வணக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வதக்கி ம்
பாருங்க, காய் எண்ணெயில் வணங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த சொம்பில் முக்கால்வாசி சொம்பு ஊற்றியாச்சு.
ம் ம் காய் வேகட்டும்.
ம்
அதுக்கப்புறம் ம அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம்.
காய் முழுசாக வெந்துடுமா இல்லை அரை வேக்காடு தான்?
நல்லா வெந்துடணும். மசாலா ஊற்றினா காய் வேகாது.
ஓ சரி, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம்
தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா ஊற்றிக்கலாங்க. போட்டு வச்சிட்டோம்னா காய் வந்து சீக்கிரம் வெந்துருங்களாமா.
சீக்கிரம் வெந்துடும்.
காய் வெந்திருக்குமா?
ஆ தண்ணி
இங்க பாருங்க, எவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம், தண்ணி ஃபுல்லாக சுண்டிருச்சு.
ம் இரு நசுக்கி காமிக்கிறேன்.
காய் வெந்திருக்கும். ம் அவ்வளோ தண்ணி சுண்டிருச்சு, கண்டிப்பாக காய் வெந்திருக்கும்.
ம்
பார்த்து
இதான் காய் வெந்துருச்சு.
ம் எப்படி அமுத்துனோன்னே நசுங்குது பாருங்க.
ம்
இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிடலாங்க.
ம்
இது ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க, த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது.
ரொம்ப தண்ணியாக இருக்கும், மீடியமாக இருக்கணும்.
ம் ஆமாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு.
அப்போ தான் பூரிக்கு நல்லாயிருக்கும்.
இன்னும் தண்ணி மோக்கணுமா?
ம்
நாங்கள் பாருங்க, இந்த வடை சட்டியில் வலிய வச்சாச்சு.
முக்கால் வடை சட்டி வரும்.
ம் என்னம்மா சொன்னேன்?
கொதிச்சதுன்னா கொஞ்சம் திக்காயிரும், கெட்டி ஆயிரும்.
ம் அதான் பொட்டுக்கடலை சேர்த்துறதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான்.
ஆ தனியாக.
குழம்பு தண்ணியாட்டம் இல்லாமல் கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரணுங்கிறக்காக தான் வந்து நம்ம பொட்டுக்கடலை சேர்க்கறதே.
ம்
தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இது வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. குழம்புக்கு தேவையான அளவு நீங்களும் தண்ணி ஊற்றிக்கோங்க.
தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்படி தக்காளி விளங்குறதுக்கு மட்டும் தான் நம்ம உப்பு போட்டோம்.
ம்
இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க.
உப்பா. ம் ம் ஏன்னா பூரியிலையும் உப்பு இருக்குது, அதனால் இது கொஞ்சம் சப்பையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம். ம் உப்பு ஆமாம் கறிக்க ஆரம்பிச்சிடும்.
இல்லைன்னா ரெண்டு உப்பு சாப்பிட முடியாது. ஆமாம், கறிக்கு கம்மியாக போட்டுக்கலாம்.
அதனால குழம்புக்கு வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாகவே போட்டுக்கலாம்.
ம் இது கொதிச்சோனையும் இறக்கிடலாம்.
அவ்வளோதான். குழம்பு அடுத்து ஆ கொதிக்கணும்.
நல்லா அந்த பச்சை வாசம் பச்சை வாசம் போக வரைக்கும் கொதிக்கணும்.
தீ மகன் என்னப்பா பண்ணுறீங்க?
கல் பொறுக்கி தந்தேன்.
ஆ
அவன் எடுத்து டப்பாக்குள்ள போடுறான், மறுபடியும் வெளியே போடுறான், அப்புறம் எடுத்து தர சொல்றான்.
ஆ நீ அதுக்கு வந்து பொறிக்கு போடுறதுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டுக்கிற. ஆ மயிலு குட்டிங்க, ஐயோ ரவுச பாருங்கடா சாமி.
ஆமா.
பட்டு ஏ செல்லக்குட்டி தங்க இங்கே பாரு, கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க.
ஆதி ஆதி இங்க வாடா.
போப்பா சரி டூ உங்கூட டூ அம்மா டூ பேசாத. டேய் ஐயோ கொள்ளு மண்டையில் உழுகுது, வேண்டாம். பாருங்க குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, கெட்டியாயிருச்சு. இந்த பதத்தில் வந்து நம்ம அடுப்பை நிறுத்திக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சமாக கிள்ளி வச்சிருக்கிறேன், அதை தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான பூரி குருமா ரெடி ஆயிருச்சு. பூரி மட்டும் சுட்டுட்டு எல்லாரும் சாப்பிட்லாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூரி சுடுற ஆளை பூரி சுட ஆரம்பிச்சாச்சு. பாருங்க இந்த அளவுக்கு சுட்டு போட்டாச்சு. இந்த அக்கா வந்து பூரி உருட்டிகிட்டு இருக்காங்க.
உருட்டி
நான் வந்து தேய்ச்சிட்டு இருந்தேன்.
என்ன ஒரு ரெண்டு நாளைக்கு தேவையான இது பண்ணி வச்சிருப்பீங்க கிடக்குது.
இல்லைம்மா,
எனக்கு இப்பவே இத்தனை உருண்டை ஆகி போச்சு.
இப்போ எல்லாரும் நம்ம சாப்பிட்ணும்ல.
சாப்பிட்டா காலையில கேட்பாங்க, மிச்சம் இருந்தா பூரி இருக்குதான்னு கேட்பாரு, மாமா வந்தா கேட்பாரு.
ஆ ஆ ஆ
அதனால வச்சுட்டேன்.
வா, முப்பது பூரி இருக்க மாட்டேங்குது.
ஆமாம் மாமா, ஆட்கள் எத்தனை? ஆறு பேர் இல்லையா?
ஆறு பேருக்கு மூணு மூணு நாள்.
மூணு மூணுலாம் இல்லை.
ஆமாம், மூணு நாளுமே அதிகமாக வருது.
ஆ
பன்னெண்டு பதினெட்டு பூரி.
ஆறு நாங் ஆ நாலுன்னு மூணுன்னு கணக்கு போட்டிங்கன்னா ஆறு மூணு பதினெட்டு.
காலை காலையில் காஃபிக்கு தொட்டு சாப்பிடுவாங்க.
எல்லாமே மாவு இருக்குது. ஆ
காலையில
காலையில் டிஃபனுக்கு அதே தான்.
ஆ
ஆமாம்
அப்புறம் மறுபடியும் ஒன்பது பத்து மணிக்கு மறுபடியும் சாப்பிடுவாங்க. வீட்டில் எச்சா வச்சா
ஓ, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையிலா?
ஆமாம், எப்பவுமே எச்சா எங்கள் அம்மா செஞ்சுருவாங்க பூரி சப்பாத்தி எல்லாம் சுட்டாங்கன்னா.
இல்லைனாலும் எச்சா இட மாவுல சுட்டோம்னா ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போவாங்க.
அதான் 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 அதாங்க.
நான் இதெல்லாம் செஞ்சேன்னா கம்மியா செய்ய மாட்டேன்.
ம் இதெல்லாம்
நம்ம இது அடிக்கடி செய்யறது இல்லைங்களா, அதனால வந்து கொஞ்சம் எச்சாவே செஞ்சிருவேன்.
ஆ ஆமாம் ஆமாங்க.
எனக்கு சாப்பிட்டு போறாங்கம்மா. இட்லி தோசையெல்லாம் பார்த்தோம்னா எப்ப வேணாலும் ஆ
ஆமாம், மாவு வாங்கினா சுட்டுக்கலாம்.
சுட்டுக்கிறதாச்சு.
இதெல்லாம் நின்று வேலை செய்யணும். அதனால கொஞ்சம் எச்சாவே செஞ்சு வச்சிருவேன்.
ஆ என்னடா
வெளியே போகணும்.
அவனுக்கு வெளியே இருக்கணுங்களாமா.
உள்ள கூட்டிட்டு வரங்காட்டி நழுகிறான் பாருப்பா.
ஆமா, அதை இப்படியே பிடிச்சிக்கிறேன் பாருங்க.
ஆமாம். ம்
ஏன்டா கம்முக்க மாட்டியா? ஆ?
இருப்பங்கப்பா சொல்லிடு சொல்.
இருக்கா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான விலாக் முடிஞ்சுது.
ம்.
இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Good night, bye.
பாய்.